Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். மாதம் மாதம் உங்களுக்கு சுக்கிரன் எந்த பாவத்துல பெயர்ச்சி ஆகுறா, அதனால உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் அப்படின்றது மாதம் மாதம் நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் இதே சேனல்ல. அந்த விதத்துல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, சில பஞ்சாங்கம் இருபது அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா இருபத்தி ஒண்ணு விடியற் காலையில ஒரு மணிக்கு அப்படின்னும் போது அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இருபது அப்படின்றத விட இருபத்தி ஒண்ணு அப்படின்ற கணக்கு எடுத்துக்கலாம். அப்ப இருபத்தி ஒண்ணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினாலு செப்டம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிதுனத்துல இருந்து பெயர்ச்சியாகி கடகத்துல திக்பலம் பெற்று அமர்றார். இப்படி திக்பலம் பெற்று அமர்றதுனால எல்லா ராசிகளுக்கும் நிறைய நற்பலங்களை வாரி வழங்க தயாரா இருக்காரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. சுயஸ்தானத்துல திக்பலம் பெற்று உட்கார்ந்துருக்காரு அப்படின்னும் போது கடகராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க நிறைய ஆசைகள் இருக்கும். என்னுடைய லுக்கை வந்து நான் என்டையர்லி சேஞ்ச் பண்ணிக்கணும், நான் வந்து லேடி, நான் வந்து பாருங்க ரொம்ப வந்து ரொம்ப கல்ச்சர்டா இருக்கேன், எனக்கு நான் ரொம்ப வெஸ்டர்னைஸ்ட் ஆகணும் அப்படின்னு ஆசை இருக்கு, நான் கல்ச்சர்டா தான் இருக்கேன், என்ன பியூட்டி பார்லர் போய் என்ன நிறைய அழகுபடுத்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நான் வந்து ரொம்ப ஒபீஸா இருக்கேன், ரொம்ப குண்டா இருக்கேன், என்ன ரொம்ப ஸ்லிம் அண்ட் ஸ்மார்ட்டா ஆக்கிக்கணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு பெருசா இங்கிலீஷ் பேசவே தெரியல, நான் என்ன நல்ல ஃப்ளூயன்சியா மாத்திக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆக என்னன்னா எந்தெந்த விதத்துல அழகு சார்ந்து மேம்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், என்னோட லுக் சார்ந்து நான் வந்து என்னை மேம்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும், இந்த சுக்கிரன் சுயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது எக்ஸாக்டான பீரியட் அப்படின்னு சொல்லலாம். உங்களோட அவுட்லுக்கை நீங்க மாத்திக்கணுமா, செல்ஃப் க்ரூமிங் பண்ணிக்கணுமா, இந்த காலகட்டத்துல பண்ணிக்கோங்க, எல்லாமே பாசிட்டிவா வரும். ஒரு சிலர் வந்து பாருங்க அழகு ஆஹ் இந்த அறுவை சிகிச்சை எல்லாம் பண்ணிப்பாங்க பாத்தீங்களா, ஐப்ரோஸ் வந்து பெர்மனன்ட் ஐப்ரோஸ் பண்ணிக்கிறது, பெர்மனண்டா லிப் பண்ணிக்கிறது, ஒரு செமி பெர்மனன்ட் மேக்கப் பண்ணிக்கிறது, இதெல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னா கடகராசி அன்பர்கள் இப்படி எல்லாம் பிளான் பண்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ஏத்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சுக்கிரன் வந்து பாருங்க உங்களுக்கு lord of four and eleven, அதாவது சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றத சுக்கிரன் கொண்டு வந்துருவாரு. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஏதோ ஒரு விதத்துல லாபம், அந்த லாபம் நூறு ரூபாய் லாபமா இருந்தாலும் சரி, நூறு பைசா லாபமா இருந்தாலும் சரி, ஆக மொத்தம் லாபம் அப்படின்றத சாலிடா அவர் கொண்டு வந்துருவார். இது ஒரு பெரிய பிளஸ். ரெண்டாவது, ரெண்டாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் கேதுவும் இணைவு. அதுக்கப்புறம் இந்த ஆவணி மாதம் பதினாலாம் தேதியில இருந்து இந்த சுக்கிர பயிற்சி முடியிற வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து கூட சேர்ந்துருவார். இந்த குடும்பஸ்தானத்துல சுக அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சூரியன் புதன் கேது இணைவு அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, குடும்பத்துல வந்து பாருங்க அஞ்சு பேர் இருக்காங்க, அஞ்சு பேரும் பெருசா அந்யோன்யமா இல்லை. ஆளாளுக்கு ஆளாளுக்கு ஒரு, இப்ப நம்ம வெளியே போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஹோட்டல் போறோம் அப்படின்னா கூட வீட்டுல நாலு பேர் இருக்காங்கன்னா நாலு பேர் நாலு போன் வச்சுட்டு தனித்தனியா அவங்க பாத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வீட்டுல இருக்கவங்க எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். யார் கூடயும் பெருசா பிணைப்பு அப்படின்றது இருக்காது. அதுக்கும் மேல உங்களோட புத்திசாலித்தனத்தினாலையும் உங்களோட பேச்சு திறமையினாலையும் உங்களோட ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் குடும்பத்துல வரக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்றத நீங்க மாத்துறதுக்கு சில பல பஞ்சாயத்துகள்லாம் வருதுன்னா மாத்துறதுக்கான ஒரு திறமையை இந்த புதனும் சூரியனும் கொடுப்பாங்க. ஏன்னா இதை புத் ஆதித்ய யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு ஃபாரின் போறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த கேது இணைவு அப்படின்றது. ரெண்டாம் பாவம் கேது அப்படின்றது வெளிநாட்டு கரன்சிஸை கையாளக்கூடிய யோகம், கடல் தாண்டி இன்டர்நேஷனல் கரன்சிஸ், அதாவது இன்டர்நேஷனல் டூர் போறது, இல்ல ஃபாரின்ல வந்து போய் வேலை செய்ய போறது, படிக்க போறது, அந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த காம்பினேஷன் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மூணாம் பாவத்துல செவ்வாய், இளைய சகோதர தைரியஸ்தானத்துல செவ்வாய். இங்க செவ்வாய் இருக்கிறதுன்றது நல்லதுதான், தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாயிடும். ஆனா தம்பி தங்கச்சி கிட்ட பெருசா வாக்குவாதம் அப்படின்றது வேண்டாம், ரொம்ப சிம்பிள். மனக்கசப்பு மனசஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு, அதுல மட்டும் கவனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாம் பாவத்து ராகு, அஷ்டமத்து ராகு. அஷ்டமத்து ராகு பத்தி பெருசா கடகராசி அன்பர்கள் கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை இந்த ஒரு வருஷம். காரணம் என்ன அப்படின்னா குருனுடன் பார்வை அவர் மேல இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப அஷ்டமத்து ராகுனால ஒரு விஷயம் வரும், திடீர் தனப்பிராப்தி வரும். அது இல்லாம நிறைய வந்து பாருங்க வயிறு சார்ந்த உபாதைகள் வரும், மனசஞ்சலம் இல்லாம இருக்கிறது, மனசஞ்சலமோட இருக்கிறது வரும், தோல் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அந்த நெகட்டிவ்ல நம்ம கவலைப்பட வேண்டாம், ஏன்னா குருனோட பார்வை இருக்கிறதுனால ஓவர் கம் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப பாசிட்டிவ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாக்கியஸ்தானத்துல சனி, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல சனி. பாக்கியஸ்தானத்துல சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைஞ்சு, வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி சனி திருப்பி உங்களுக்கு எல்லா விதத்திலையும் பாக்கியங்களையும் குட் லக்கையும் ஃபார்ச்சூனும் கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலயும் வந்து பாருங்க, அவர் lord of seven and eight, அதாவது கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன். எனக்கு என்னோட கலத்திரஸ்தானம் குறித்து, அதாவது கலத்திரஸ்தானம்ன்றது நான் என்னுடைய கணவர், நான் என்னுடைய மனைவி, நான் என்னுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸ், இதை குறிக்கிற இடம். எனக்கு என்னோட ஒய்ஃபை குறித்து நிறைய ஆசைகள் இருக்கு. என் ஒய்ஃபு ஆஹ் நான் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாம் பார்த்து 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 செய்யணும், என்னை வந்து நல்லா பார்த்துக்கணும், தலைக்கு என்ன தேய்ச்சி குளிப்பாட்டுறது முதல் என்ன, அயன் பண்ணி கொடுக்கறது என்ன, பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்கறது என்ன, இன்னும் சாப்பிடுங்க இன்னும் சாப்பிடுங்கன்னு கேட்கறது என்ன, இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருந்துச்சு. அதுல ஒண்ணு ரெண்டு சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது நிறைவேற்றி கொடுப்பாரு. இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல பன்னெண்டாம் பாவத்துல குரு, அது வந்து விரைய குரு. விரைய குரு அப்படின்னும் போது ஏதோ ஒரு விதத்துல கடகராசி அன்பர்களுக்கு சுப விரயம் அப்படின்றது நடக்கும். இது குரு பெயர்ச்சி, நெக்ஸ்ட் குரு பெயர்ச்சிக்குள்ள சுப விரயம்ன்றது நடக்கும். அந்த சுப விரயம்ன்றது நிறைய கடகம் வந்து பாருங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க வைப்பீங்க, இப்படி எல்லா விதத்திலையும் பிளஸ். ஆக ஒத்த வார்த்தையில இந்த சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா என்ன பண்ணுவான் அப்படின்னா, சுய சுக்கிரன் உங்களுடைய சுயத்தை வந்து அப்படியே மாத்துவான். உங்களை நல்ல அழகாவும் திறமையாவும் உங்களை வந்து ஒருத்தவங்க பார்த்தா திரும்பி பாக்குற மாதிரி உங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளசண்டா மாத்துவான் அப்படின்றதுல எந்த விதமும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோச்சார பலன், பொதுவான பலன். இப்ப இந்த ஆஹ் இந்த பலன்லாம் நாங்க கேட்டோங்க. எங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க டிஸ்பிளேல. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.